பாஜகவும் பாசிசமும் என்கிற தலைப்பில் நீங்கள் பேச வேண்டும் என்று சொன்னார்கள். பாசிசம் என்று சொன்னதற்கு பிறகு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை, அதுதான் பாசிசம். பாசிசம்னா என்ன தெரியுங்களா? இந்த கேள்வியை நீ கேட்டுறக்கூடாது. கேள்வி கேட்பதற்கு கூட சொன்னார்ல, 56 இன்ச்சு நான் டீ கடையில் இருந்து யார் வேணாம்னா டீ கடையில வேலை செஞ்சவன் 6.75 லட்சத்துக்கு கோட்டு போடுவானா? அவருடைய கோட்டு 6.75 லட்சம். யார் அந்த சார்? சட்டமன்றத்திலே பேசினார்கள், பொதுக்கூட்டத்திலே பேசினார்கள், தேர்தல் பரப்புரை பயணம் என்று பரப்புரை பயணம் வந்தால் பேச போகிறார்கள், எல்லா இடங்களிலும் பேசுகிறாரே. இப்பொழுது ஒரு சார் வந்திருக்கிறார், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவ்யூ என்று ஒரு சார் வந்திருக்கிறார். அந்த சாருக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? ஆதார் கார்டை வைத்து அதை வாங்கிக் கொள்ளலாம், இதை வாங்கிக் கொள்ளலாம், அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய ஆவணம் என்று சொன்னார்கள். ஆதார் கார்டை வச்சு இனிமேல் ஓட்டு போட முடியாது. என்ன இருக்கணும்? சொத்து பத்திரம் இருக்கணும், நீ ஊர்ல நிலம் வச்சிருக்கணும், நீ எந்த ஊர்ல இருக்கிறியோ அந்த ஊர்ல சொந்த வீடு இருக்கணும், பிறப்பு சான்றிதழ் வைத்திருக்கிறாயா என்று வேண்டும். பிறப்பு சான்றிதழ் உனக்கு இருந்தால் மட்டும் போதாது, உங்கள் பெற்றோர்களுக்கும் பிறப்பு சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும். பீகாரில் ஏறத்தாழ 26 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள். அதில் 2 எம்எல்ஏக்களும் அடங்கும். இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு எம்எல்ஏவா இருந்த முன்னாள் எம்எல்ஏவுக்கு இனிமேல் உங்களுக்கு வாக்குரிமை கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் உண்மையிலேயே தமிழக மக்களின் நலன்களுக்காக நாங்கள் அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லுகிறவர்களாக இருந்தால் உடனடியாக உங்கள் கூட்டணியை விட்டு நீங்கள் வெளியேற வேண்டும். இந்த சாரை எதிர்த்தீர்களே, பாஜக கொண்டு வந்த சாரை நீங்கள் எப்பொழுது எதிர்க்க போகிறீர்கள்? இந்த சாரை எதிர்த்தீர்களே, பாஜக கொண்டு வந்த சாரை நீங்கள் எப்பொழுது எதிர்க்க போகிறீர்கள்? ஏன் பெரியார் பெருநெருப்பு என்று அழைக்கப்படுகிறார்? ஏன் நெருப்பு என்றாலே அது ஆபத்து, சுடும், தள்ளிதான் நிற்க வேண்டும் என்கிற நிலை இருக்கிற பொழுது பெரியார் மட்டும் ஏன் பெருநெருப்பு என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், நெருப்பு வெப்பத்தை வெளியேற்றும் ஒரு வேதியியல் நிகழ்வு. அது ஒன்றும் இயற்கைக்கு மாறாக, விஞ்ஞானத்திற்கு மாறாக நடைபெறாது. நெருப்பு வெப்பத்தை வெளியேற்றும் வேதியியல் நிகழ்வு. நெருப்பை எரிப்பதற்கு அல்லது எரிவதற்கு பிராணவாயு என்கிற ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. நாகரிக சமூக வாழ்க்கைக்கான கருவிகளை வார்த்தெடுப்பதற்கு நெருப்பு பயன்பட்டது. நாகரிகமான சமூகத்தில் மனிதர்களை கொடுப்பதற்கான தத்துவத்தை கொடுத்த ஆக்சிஜன் ஐயா பெரியார். எனவே அவர் பெரியார் பெரு நெருப்பாக கருதப்படுகிறார்.
பார்ப்பனிய ஆதிக்கத்திற்கு எதிராக வரலாற்றில் விஞ்ஞானமும் அறிவியலும் தான் இந்த தேசத்தை வழிநடத்தப் போகும். கேள்வி கேட்பவைதான் உயிர்ப்புள்ளவையாக இருக்கும், உயிர்ப்புள்ளவைதான் கேள்வி கேட்கும், கேள்வி கேட்காத மனிதன் பிணத்திற்கு சமம் என்று சொன்ன சாக்ரட்டிஸை கூட விஷம் வைத்து கொன்றார்கள். பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பி மத நம்பிக்கையிலிருந்து ஒரு பண்பாட்டு கலாச்சாரத்தை கொடுத்த கௌதம புத்தரை கூட விஷம் வைத்து பார்ப்பனியம் கொன்றது. சன்மார்க்க நெறிதான் சமதர்ம நெறி, சமத்துவத்தை காண்பதுதான் மதத்தின் ஆன்மீகத்தின் அடையாளம் என்று சொன்ன வள்ளலாரை கூட நெருப்பு வைத்து எரித்தது பார்ப்பனியம். ஆனால் பார்ப்பனியம் பதுங்கிய பெரு நெருப்பாக ஐயா பெரியார் இருந்தார். அதுதான் பார்ப்பனியம். கடந்த கால வரலாற்றில் எனக்கு முன்னே பேசிய தோழர் அவர்கள் குறிப்பிட்டார், பார்ப்பனியம் பெரியாரை விழுங்க நினைக்கிறது. பார்ப்பனியத்திற்கு எதிராக பார்ப்பனியம் அல்ல, இந்த பாரில் யார் வந்தாலும் சீமான்கள் குடும்பத்தில் பிறந்த ஐயா பெரியார், சீமான்களையும் சீமாட்டுகளையெல்லாம் பார்த்த அல்லாதவர் அல்ல அவர். எவ்வளவோ தலைவர்களை பார்த்திருக்கிறார். சைமன் கமிஷனையே எதிர்த்த முதல் தலைவர். கமிஷன் வாங்கி கொண்டு பேசுகிற சீமானை எதிர்ப்பவர்கள் எல்லாம் பெரியாரை அவதூறு பரப்புகிறார் என்று சொல்லுகிறார். பெரியாரை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. அதனால்தான் அவர் பெரு நெருப்பாக இருக்கிறார். பாஜகவும் பாசிசமும் என்கிற தலைப்பில் நீங்கள் பேச வேண்டும் என்று சொன்னார்கள். பாசிசம் என்று சொன்னதற்கு பிறகு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை, அதுதான் பாசிசம். அறிவின் மீதான தாக்குதல், அரசியல் உரிமைகளின் மீதான தாக்குதல், கல்வியின் மீதான தாக்குதல், காவி மயமாக எல்லாம் இருக்க வேண்டும், கார்ப்பரேட் மையமாக எல்லாம் இருக்க வேண்டும், தாராளமயம், அந்நியமயமாக்கல், உலகமயமாக்கல், சமூக உணர்வு கலைக்கப்பட வேண்டும், சாதிய உணர்வு ஊக்குவிக்கப்பட வேண்டும், மத உணர்வுகளை தீவிரப்படுத்து, மனித உணர்வுகளை மட்டுப்படுத்து, தேசப்பற்றை பற்றி மட்டுமே நீங்கள் பேச வேண்டும். ஆனால் தேசத்தை பற்றி நீங்கள் பேசிவிடக்கூடாது. எல்லாம் இந்தியாவில் இருக்கிறது என்று நீங்கள் பேச வேண்டும். ஆனால் எல்லோருக்கும் இந்தியாவில் இடம் இருக்கிறதா என்று நீங்கள் கேள்வி கேட்டால் அதை நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. இந்தியாவில் அறிவானவர்கள் இருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். ஆனால் அறிவு ஜீவிகள் இந்திய அரசாங்கத்தை பார்த்து எதிர்கேள்வி கேட்டால் தேசிய புலனாய்வு முகமை வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஜாமீனில் வெளிவர முடியாத அளவிற்கு உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவீர்கள்.
மனிதர்களின் உரிமைகளை குறித்து நீங்கள் பேசலாமா என்று கேட்டால் பேசலாம், ஆனால் மாட்டின் உரிமைகளை குறித்துத்தான் நீங்கள் அதிகமாக பேச முடியும். மதச்சார்பின்மை குறித்து ஐயா பெரியார் அவர்கள் சொன்னார். பாராளுமன்றத்தில் அரசியல் நிர்ணய சபை குழுவில் விவாதம் வருகிறது. மதத்தின் அடிப்படையில் தான் வாக்குரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று பெரும்பாலான உறுப்பினர்கள் குரல் கொடுக்கிறார்கள். மதத்தின் அடிப்படையில் வாக்குரிமை கொடுக்க முடியாது என்று சொன்ன இரண்டு தலைவர்கள், ஒன்று பண்டித ஜவஹர்லால் நேரு, அடுத்தது அண்ணல் அம்பேத்கர். மதச்சார்பின்மை என்றால் என்ன என்று பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு ஆங்கில புலமை பெற்றவர். அந்நிய பல்கலைக்கழகத்தில், வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் பட்டம் படித்த மிகப்பெரிய பட்டதாரி, பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். மதச்சார்பின்மை என்று சொன்னால் எல்லா மதங்களையும் சமமாக நடத்த வேண்டும், அதைத்தான் நாங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கிறோம் என்று தன்னுடைய பதிலை பதிவு செய்கிறார். ஐயா பெரியார் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், ஜவஹர்லால் நேரு முற்போக்கு வாதி என்று நீங்கள் கூட பல முறை சொல்லியிருக்கிறீர்களே, ஜவஹர்லால் நேரு மதச்சார்பின்மைக்கு இப்படி ஒரு வரையறை கொடுக்கிறாரே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது அவர் சொன்னார், அவர் படித்த பட்டதாரி தான், ஆங்கில புலமை கொண்டவர் தான். ஆனால் மதச்சார்பின்மை என்று சொன்னால் ஒரு அரசு எந்த மதத்தையும் சாராமல் இருக்க வேண்டும் என்று பாரிஸ்டர் பட்டம் பெற்ற நேருவுக்கே பாடம் எடுத்தவர் தான் ஐயா பெரியார். ஒரு அரசு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது. மதத்தின் கருவிகளை அரசின் மூலம் நிர்வாகத்திலும் நீதித்துறையிலும் பாராளுமன்றத்திலும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதுதான் மதச்சார்பின்மை என்று ஐயா பெரியார் அவர்கள் சொன்னார். ஆனால் இன்று இருக்கிற நிலைமை என்ன? நான் சுருக்கமாக உங்களிடத்திலே சில கருத்துக்களை மட்டும் பதிவு செய்ய விடைகிறேன். பாராளுமன்றம் இருக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. ஆனால் பாராளுமன்றத்தில் ஜனநாயகம் இருக்க வேண்டுமா என்று கேட்டால் ஜனநாயகம் இருக்கக்கூடாது என்று செயல்படுகிறார்கள். நீதித்துறை இருக்க வேண்டுமா என்று பாரதிய ஜனதா கட்சியிடம் கேட்டால் நீதித்துறை இருக்க வேண்டும், ஆனால் அந்த நீதியை நீங்கள் எதிர்பார்க்க கூடாது என்று பாஜக சொல்லுகிறது. நிர்வாகத்துறை இருக்க வேண்டுமா? ஆம், நிர்வாகத்துறை இருக்க வேண்டுமானால் நியாயமான காரணங்களுக்காக நிர்வாகத்துறையில் நீங்கள் வந்தால் அந்த நியாயம் கிடைக்காது. அதுதான் பாசிச அணுகுமுறை, அதுதான் பாஜக என்று பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்து எப்படி இந்த மக்களை அடிமைப்படுத்தலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சுதந்திர பெறாத இந்தியா அடிமை காலத்தில் சுதந்திரத்திற்காக நீங்கள் போராடினால் சுதந்திர போராட்ட வீரர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள் என்று உங்களை அங்கீகரித்தார்கள். சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் அடிமைக்கான சாசனத்தை நீங்கள் இயற்றிக் கொண்டிருக்கிறீர்களே, இந்த அடிமைக்கு எதிரான கேள்விகளை நாங்கள் கேட்போம் என்று சொன்னால் நீங்கள் தேச விரோதிகள் என்று முத்திரை குத்துகிறார்கள். எதுவெல்லாம் பேச வேண்டும், எதுவெல்லாம் பேசக்கூடாது, எல்லாவற்றையும் சட்டங்களின் மூலம். இந்த நாட்டில் வாக்குரிமை வந்த பொழுது 1950ஆம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபையில் யாருக்கெல்லாம் வாக்கு கொடுக்கலாம் என்கிற கேள்வி எழுந்தது. ஜமீன்தார்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம், இந்த நாடு இப்பொழுதுதான் சுதந்திரம் அடைந்திருக்கிறது, இருக்கிற 30 கோடி மக்களில் ஏறத்தாழ 90% இருக்கிற மக்கள் கல்வி அறிவு இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே ஜமீன்தார்களாக இருக்கிற ஜமீன்தார்களுக்கு, சொத்து வைத்திருக்கிறவர்களுக்கு, நிலக்கிழார்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம், படித்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம், சொத்து வரியை கட்டுவேன் என்று அரசாங்கத்திடம் உறுதி கொடுத்தால் அவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம், பாமரர்களுக்கு நீங்கள் வாக்குரிமை கொடுக்க முடியாது என்று பாராளுமன்றத்திலே பேசினார்கள். ஏன் என்கிற கேள்வி வந்தது. அம்பேத்கர் அவர்கள் கேட்டார், நேரு அவர்கள் கேட்டார். இதை சொன்னவர்களெல்லாம் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? படிக்காதவர்களுக்கு எப்படி வாக்கு சீட்டை பயன்படுத்த வேண்டும் என்கிற அறிவு இருக்காது, எப்படி வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற நடைமுறை அவர்களுக்கு தெரியாது. வாக்கை செலுத்திவிட்டு அதை எப்படி மடித்து வாக்கு பெட்டியில் போட வேண்டும் என்கிற முறை அவர்களுக்கு தெரியாது. எனவே அவர்களுக்கெல்லாம் வாக்கு கிடையாது என்று சொன்ன பொழுது அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்திலே சொன்னார், அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் கல்வி அறிவு இல்லாமல், இத்தனை ஆண்டு காலம் படிப்பறிவு இல்லாமல், இத்தனை ஆண்டு காலம் எழுத்து என்றால் என்னவென்றே தெரியாமல் வைத்திருந்த ஒரு கொள்ளை கூட்டத்தால் அவர்கள் கல்வி அறிவின்றி இருக்கிறார்களே, அதற்காக நீங்கள் வெட்கப்பட வேண்டுமே தவிர அவர்களுக்கு வாக்குரிமை கூடாது என்கிற வாதத்தை முன்வைக்காதீர்கள் என்று சொன்னார். அதுதான் இன்னைக்கு நடக்குது. இந்த சாரு சாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மிகவும் பிரபலப்படுத்தியவர் இந்த ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கிற, எங்க இருக்கிறாரு? எடப்பாடியில இருக்கிறார். சார் அப்படிங்கிற வார்த்தையை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்முறை தாக்குதலை நாம் ஆதரிக்கவில்லை, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவி பாலியல் சீண்டலுக்கு உள்ளான பொழுது பல்வேறு இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன, போராட்டம் நடத்தியது. மாவட்ட செயலாளர் உமாபதி அவர்கள் வந்திருக்கிறார், தவசிக்குமரன் அவர்கள் வந்திருக்கிறார். திராவிடர் விடுதலை கழகமும் போராட்டம் நடத்தியது. குற்றவாளிகள் கைது செய்தாக வேண்டும், யார் குற்றத்தில் ஈடுபட்டிருந்தாலும் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இயக்கம் அறைகூவல் விடுத்தது. அதை ஒரு பிரபலப்படுத்தியவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. யார் அந்த சார்? சட்டமன்றத்திலே பேசினார்கள், பொதுக்கூட்டத்திலே பேசினார்கள், தேர்தல் பரப்புரை பயணம் என்று பரப்புரை பயணம் வந்தால் பேச போகிறார்கள், மக்கள் சந்திப்பு என்று மக்கள் சந்திப்பை நடக்கிற எல்லா இடங்களிலும் பேசுகிறாரே. இப்பொழுது ஒரு சார் வந்திருக்கிறார். அந்த சாருக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவ்யூ என்று ஒரு சார் வந்திருக்கிறார். அந்த சார் சொல்லுகிறார், நீங்கள் 42% மக்கள் இந்தியாவில் பிறப்பு சான்றிதழ் வைத்திருக்கவில்லை. இது இந்திய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம். 42% பிறப்பு சான்றிதழ் இல்லை என்று சொன்னால் இனிமேல் வருகிற தேர்தலில் 42% வாக்களிக்க முடியாது. ஆதார் கார்டை வைத்து அதை வாங்கிக் கொள்ளலாம், இதை வாங்கிக் கொள்ளலாம், அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய ஆவணம் என்று சொன்னார்கள். ஆதார் கார்டை வச்சு இனிமேல் ஓட்டு போட முடியாது. சரி, கடந்த தேர்தலில் இத்தனை ஆண்டு காலம் நான் ஓட்டு போடுவதற்கு பயன்படுத்திய வாக்காளர் அடையாள அட்டை இருக்கிறதே, வாக்காளர் அடையாள அட்டை போதுமா என்று சொன்னால் வாக்காளர் அடையாள அட்டையும் கிடையாது. என்ன இருக்கணும்? சொத்து பத்திரம் இருக்கணும், நீ ஊரில் நிலம் வச்சிருக்கணும், நீ எந்த ஊரில் இருக்கிறியோ அந்த ஊரில் சொந்த வீடு இருக்கணும், நீ ஊரில் இருக்கிறாய் என்பதற்கான சொத்து வரியை கட்டியிருக்க வேண்டும், பிறப்பு சான்றிதழ் வைத்திருக்கிறாயா என்று வேண்டும். பிறப்பு சான்றிதழ் உனக்கு இருந்தால் மட்டும் போதாது, உங்கள் பெற்றோர்களுக்கும் பிறப்பு சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும். வாக்காளர் சீர்திருத்த மறு வரையறை என்கிற பெயரில் பீகாரில் ஏறத்தாழ 26 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறார்கள். அதில் 2 எம்எல்ஏக்களும் அடங்கும். 2 எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு எம்எல்ஏவா இருந்த முன்னாள் எம்எல்ஏவுக்கு இனிமேல் உங்களுக்கு வாக்குரிமை கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். பாசிசம் என்ன செய்யும் என்று சொன்னால், நாஜி ஜெர்மனி யூதர்களை பற்றி வரலாற்றில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். 1935ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் நாளில் நியூரம்பர்க் என்கிற சட்டத்தை ஜெர்மானியில் நாஜி படையை ஆண்ட ஆட்சியாளர்கள் கொண்டு வந்தார்கள். ஒன்று, யூத எதிர்ப்பு. இரண்டு, இனவெறி பாதுகாப்பு சட்டம்.
யூதர்களை பொது பணியிடங்களில் இனிமேல் அமர்த்தக்கூடாது. யூதர்கள் இதுவரை அரசு பதவிகளில் இருந்தால் உடனடியாக அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். யூதர்களுக்கென்று சிவில் உரிமை இருந்தால் அது கைவிடப்படும். யூதர்களினுடைய பெண்களை திருமணம் செய்தாலோ சட்டத்திற்கு புறம்பாக நீங்கள் உறவு கொண்டாலோ தண்டிக்கப்படுவீர்கள். யூதர்களின் பெண்களை 45 வயதுக்கு மேலாக இருந்தால் உங்கள் வீட்டில் வேலையாட்களாக பணியமர்த்தக்கூடாது என்று ஜெர்மானியில் திருத்தம் கொண்டு வந்தார்கள், சட்டம் கொண்டு வந்தார்கள். அந்த நாட்டு குடிமக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்க வேண்டும் என்று முனைந்தார்கள். ஒரு நாளில் நீங்கள் எல்லாம் இந்த நாட்டு மக்கள் இல்லை என்று சொல்லிவிட்டால் போராட்டம் வெடிக்கும், கலகம் பிறக்கும், புரட்சியாய் மாறும் என்பதால் சட்டத்தின் மூலம் மெல்ல மெல்ல இந்த சட்டங்களை கொண்டு வந்து அவர்களுடைய மனதில் நீங்கள் இந்த நாட்டு குடியானவர்கள் இல்லை, குடியுரிமை பெற்றவர்கள் இல்லை என்பதை சட்டத்தின் மூலம் நிரூபிக்க முனைந்தார்கள். அந்த நிலைமைத்தான் இந்தியாவில் இப்பொழுது இருக்கிறது. இந்தியாவில் யாரெல்லாம் குடியுரிமை பெற்றவர்கள் என்று இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் இனிமேல் இந்தியாவில் வங்காளத்தில் சிறுபான்மையினராக இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை கிடையாது என்று சொன்னார்கள். 93இல் 96இல் காங்கிரஸ் அரசாங்கம் ஒன்றை கொண்டு வந்தார்கள், பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் என்று, national population register citizenship amendment CCA என்று சொல்லப்படுகிற, CAA என்று சொல்லப்படுகிற சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டிற்கு முன்னுதாரணமாக அவர்கள் தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை கொண்டு வந்தார்கள். அதை பிறகு வாஜ்பாய் அரசாங்கம் என்னவாக மாற்றியது என்று சொன்னால், இந்த நாட்டில் நீங்கள் குடியுரிமை இருப்பவர்களுக்கு மட்டுமே தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நாங்கள் கொண்டு வருவோம், தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கொண்டு வருபவர்கள் மட்டுமே இந்த தேசத்தில் இருப்பவர்கள் என்கிற வரையறையை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இந்த தேசத்தில் இனிமேல் எதிர்காலத்தில் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இத்தனை ஆயிரம் குடிமக்கள் என்று சொன்னால் அந்த கணக்கு பிழையாக போகும். குடியுரிமை கொடுத்தால் குடிமகனாக நீங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும். குடிமகனாக நீங்கள் அங்கீகரிக்கப்பட்டால் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து அடிப்படை உரிமைகளையும் நீங்கள் தகுதியானவர்கள். எனவே குடியுரிமைக்கு எதிராக குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். தற்காலிகமாக அதை நீக்கி வைத்தார்கள். இதே குடியுரிமை பறிப்பதற்கான சட்டத்தை தான் ஜெர்மானியில் 1935ஆம் ஆண்டு கொண்டு வந்தார்கள். சரி, குடியுரிமையை நாம் நீக்க முடியவில்லை, வாக்குரிமையில் கை வைப்போம்.
எனவே சார் வந்திருக்கிறார். நீங்கள் உண்மையிலேயே மக்களின் உரிமைகளுக்காக போராடுபவர்களாக இருந்தால், எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் உண்மையிலேயே தமிழக மக்களின் நலன்களுக்காக நாங்கள் அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லுகிறவர்களாக இருந்தால், நீங்கள் உண்மையிலேயே இந்த நாட்டின் தேச பக்தாளன் நானும் ஒருவன் என்று நீங்கள் சுதந்திர தின கொண்டாட்டத்தை கொண்டாடுபவராக இருந்தால், உடனடியாக உங்கள் கூட்டணியை விட்டு நீங்கள் வெளியேற வேண்டும். இந்த சாரை எதிர்த்தீர்களே, பாஜக கொண்டு வந்த சாரை நீங்கள் எப்பொழுது எதிர்க்கப் போகிறீர்கள்? இந்த சாரை நீங்கள் எதிர்க்காவிட்டால் நீங்கள் கூட இந்த நாட்டின் குடிமகனாக நாளை இல்லாமல் போகிற சூழல் வரும். எனவே சுயமரியாதை இயக்கமான பெரியார் இயக்கங்களாக திராவிடர் விடுதலை கழகம்தான் இந்த அறிவுரையெல்லாம் சொல்ல முடியும். எனவே சோசலிசம் என்றால், பாசிசம் என்று சொன்னால், ஒரு முறை போர் நடந்து பிடல் காஸ்ட்ரோ தோல்வி அடைந்து விட்டார். இரண்டாவது முறை போர் தொடுக்கிறார், வெற்றி பெற்று விட்டார். அந்த மக்களை எல்லாம் சந்திக்கிறார். அந்த மக்களை பார்த்து சோசலிசம் என்றால் என்ன என்று கேள்வி கேட்கிறார். யாருக்கும் தெரியவில்லை. அவர்களுக்கு என்ன தெரியும்? அவர்கள் சாதாரண குடிமக்கள். சோசலிசம் என்றால் என்ன? எதற்காக நாம் போர் நடத்தினோம்? சோசலிச சமூக அமைப்பை உருவாக்குவதற்காக நாம் போர் நடத்தியிருக்கிறோம், வெற்றி பெற்றிருக்கிறோம். யாரெல்லாம் தளபதிகளாக வேண்டும்? சோசலிசம் என்றால் என்ன என்றால் யாருக்கும் தெரியவில்லை. உடனே சுதாரித்துக் கொண்ட பிடல் காஸ்ட்ரோ மக்களை பார்த்து கேட்டார், உங்களுக்கெல்லாம் 3 வேளையும் அரசாங்கம் உணவு கொடுத்தால் அந்த உணவை ஏற்றுக்கொள்வீர்களா? உடனே ஆம், நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். உணவு கொடுக்கிறோம் என்பதால் சோம்பேறித்தனமாக இருந்துவிடக் கூடாது. உழைப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா? ஆம், நாங்கள் உழைப்பதற்கு தயாராக இருக்கிறோம். எல்லோருக்கும் கல்வி கொடுக்க போகிறோம், கல்வியை கற்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா? ஆம், எங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி வேண்டும் என்று மனம் வந்து சொன்னார்கள். எல்லோருக்கும் கல்வி கொடுத்தால் போதாது, கல்விக்கேற்ற வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். வேலை வாய்ப்பை உருவாக்கி உங்களுக்கு வேலை கொடுத்தால் உங்கள் இளைஞர்களை, உங்கள் குழந்தைகளை வேலைக்கு அனுப்புவீர்களா என்று கேட்ட பொழுது உடனடியாக நாங்கள் அனுப்புகிறோம் என்று சொன்னார்கள். இதுவெல்லாம் கிடைச்சா அதுதான் சோசலிசம். எனவே சோசலிச சமூகம் அமைக்கப் போகிறோம் என்று பிடல் காஸ்ட்ரோ சொன்னார். எனவே பாசிசம் என்று சொன்னால் ஐயா பெரியார் அவர்கள் பேச தொடங்கியதற்கு பிறகும் பேச்சை முடிப்பதற்கு முன்பும் நான் பேசிய கருத்துகளில் மாற்று கருத்து யாருக்கு வேணாலும் இருக்குமானால் என் கருத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், சிந்தியுங்கள், என்னோடு விவாதம் நடத்த வேண்டுமா, விவாதம் நடத்துங்கள் என்று சொன்னாரே, அது சமூக நீதி, சமதர்மம், சோசலிசத்துக்கான அறிகுறி. பாசிசம்னா என்ன தெரியுங்களா?
இந்த கேள்வியை நீ கேட்டுறக்கூடாது. கேள்வி கேட்பதற்கு கூட ஒரு சொன்னார்ல, 56 இன்ச்சு நான் டீக்கடையிலிருந்து யார் வேணான்னா டீக்கடையில் வேலை செஞ்சவன் 6.75 லட்சத்துக்கு கோட்டு போடுவானா? அவருடைய கோட்டு 6.75 லட்சம் ஒரு நாளைக்கு. டீக்கடையிலிருந்து நான் பிரதமராக வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற நரேந்திர மோடி அவர்களே, உங்கள் சிகை அலங்காரத்திற்கு 1.75 லட்சம் நீங்கள் செலவு பண்றீங்க. உலகத்தின் ஆக சிறந்த சிகை நிபுணர்கள் எல்லாம் ஒருவேளை இந்த இடி ரெய்டு, சிபிஐ ரெய்டு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எதுவுமே நடத்த வேணாம். மோடியினுடைய பங்களாவில் ரெய்டு நடத்துனீங்கன்னு வச்சுங்களேன், என்ன நடக்கும்னா, இந்த சிகை அலங்கார நிபுணர்கள், அவருக்காக ரசம் கொடுக்குற ரச தயாரிப்பாளர்கள்லாம் உள்ளே இருக்கிறாங்க. காளானை விரும்பி சாப்பிடுவார். காளானை கொண்டு வருவதற்கு இறக்குமதி செய்து அந்த உணவை கொடுப்பதற்கான உணவு சமையலர்கள், இவர்களையெல்லாம் சேர்த்தால் இந்த நாட்டில் சராசரியாக தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்தில் ஒரு மாதத்திற்கு மக்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்களோ அவ்வளவு சம்பாத்தியத்தையும் ஒரு நாளில் செலவு செய்கிறவர் தான் இந்த நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி. எப்படி ஏழைகளுக்காக பேசுவார்? கார்பரேட்டுகளுக்காகத்தான் பேசுகிறார். எது பாசிசம்? எல்லோருக்கும் இந்தியா இருக்கிறது என்று கேட்பது அல்ல, எல்லோருக்கும் மான இந்தியாவாக இந்தியா இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டால், எல்லோருக்குமான இந்தியா அல்ல, அதானிக்கும் அம்பானிக்காகவும் தான் நாங்கள் இந்தியாவை வளர்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் பாசிசம். எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் உறுதிப்படுத்துகிறது. எல்லோருக்கும் கல்வி வேண்டுமா என்று நீங்கள் கேட்டால், எல்லோருக்கும் கல்வி கொடுக்க முடியாது என்று இப்பொழுது சொல்ல முடியாது. ஆனால் உயர்கல்வியில் யார் வர வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்வதற்கு அரசாங்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சாதாரண ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் இனிமேல் உயர்கல்வி படிக்க முடியாது. இதுதான் பாசிசம். எல்லோரும் இந்தியாவில் வாழ முடியுமா? நோ, இந்துக்கள் மட்டுமே இந்தியாவில் இருக்க முடியும். அதுவும் இந்து ராஷ்டிரம் என்று சொல்லுகிற இந்தியா இருந்தால்தான் இந்தியாவில் நீங்கள் இருக்க முடியும். அதுவும் நாங்கள் சொல்லுகிற பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் சொல்லுகிற உபதேசங்களை நீங்கள் பின்பற்றுகிறவர்களாக இருந்தால்தான் இந்தியாவில் இருக்க முடியும் என்று சொன்னால் அதுதான் பாசிசம். எனவே இந்த பாசிசத்திற்கான ஆதாரத்தை முசோலினியும் மூஞ்சேவும் உங்களுக்கெல்லாம் தெரியாத செய்தி அல்ல. இரண்டாம் உலகப் போர் முடிந்ததற்கு பிறகு நடந்து கொண்டிருந்த பொழுது இத்தாலிக்கு மூஞ்சே செல்கிறார். கோல்வால்கர் உங்களுக்கெல்லாம் தெரியும். இத்தாலியின் இராணுவ மறுமலர்ச்சியை வியந்து தன்னுடைய புத்தகத்திலே குறிப்பிடுகிறார். எப்படி இராணுவ மறுமலர்ச்சி அங்கு இருக்கிறதோ அப்படி இங்கு இந்தியாவில் இந்து இராணுவ கல்வி மையத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி உருவாக்கப்பட்டதுதான் தமிழகத்தின் 2 நகரங்களில் இருக்கிறது, பெங்களூர்ல இருக்கு, இந்தியாவில் பல இடங்களில் இருக்கிறது. ஏன் அதை கொண்டு வந்தார்கள்? கல்வி கொடுக்கும் பொழுதே உன்னை இந்துமயப்படுத்த வேண்டும். கல்வியை ஊட்டுகிற இளம் வயது இளைஞர்களின் மனதில் இந்து ராஷ்டிரத்தை விதைவிக்க வேண்டும். இப்படிப்பட்ட கல்விமையை ஊக்குவிப்பதற்காக இருக்கிறதே, அதுதான் பாசிசம். அதனால்தான் இராணுவ மறுமலர்ச்சியை ஆதரித்த RSSும் பிஜேபியும் இன்று 12ஆம் வகுப்பு முடித்த கையோடு வாருங்கள், அரசு வேலை தருகிறோம், இராணுவத்தில் சேருங்கள், கை நிறைய சம்பாளம், 5 ஆண்டுகள் மட்டுமே உங்களுக்கு வேலை, அதற்கு பிறகு நீங்கள் எந்த வேலைக்கு வேண்டுமானாலும் சென்று விடலாம் என்று அழைப்பு விடுப்பது உங்களை இந்துமயமாக்க வேண்டும், இந்து ராஷ்டிரத்தை அமைக்க வேண்டும், இளைஞர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், இராணுவப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை அறிவித்தார்கள். அதுதான் பாசிசம். வேற ஒன்றும் பாசிசம்னா வேற ஏதோ இல்லை, எதுவும் இனிமேல் இருக்காது, நாங்கள் சொல்றது மட்டும்தான் இருக்கும். மீறி பேசினா நீலாம் பாகிஸ்தான்னு சொல்லுவேன், நீலாம் ஆப்கானிஸ்தானுக்கு போயிடுன்னு சொல்லுவேன். இப்படியெல்லாம் சொன்னால் அதற்கு பெயர் பாசிசம். எனவே தோழர்களே, பாசிசத்திற்கு எதிரான சதி வலைகளை முறியடிப்போம். முடியாட்சி அல்ல நாம் சொல்லுவது, குடியாட்சி என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.